அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்குற பயிற்சி என்னென்னா சூத்திர நேத்தி பயிற்சி தான். நம்மக்கிட்ட பயிற்சி பெற்ற ஒரு அம்மா வந்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு வந்துட்டு நாசி துவாரத்தில் ப்ராப்ளம் இருக்குது ஐயா அப்படின்னாங்க. அவங்க வந்து ப்ராக்டிஸ் அவங்களே பண்ணணும் அப்படின்னாங்க. கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் வந்திருந்தாங்க, அவங்களுடைய ஹஸ்பண்டும் கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவர்கிட்ட நம்ம சொன்னோம் இந்த பயிற்சியை பற்றி. அவருமே இது நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன் சார், ஆனால் வந்துட்டு எனக்கு சரியான பயிற்சி இல்லை, யாரும் கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னாப்புல. சரிங்க சார் அப்படி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பயிர் பயிற்சி கொடுத்த உடனே உடனே அவர் வந்துட்டு ஈஸியாக அதை பயிற்சியை உள்வாங்கிட்டார். அப்புறம் நைட்டு எல்லாமே நல்லா கொரட்டை அடிப்பாராம், ரொம்ப கொரட்டை வரும் சார் எனக்கு அப்படிலாம் சொல்லியிருந்தாப்புல. ஆனால் இது நல்லா செய்ய ஆரம்பிக்கிறார், பயிற்சி நல்லா செய்ய ஆரம்பித்தார். இப்போ வந்து நல்ல ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பயிற்சி வந்து சூத்திர நேத்தி பயிற்சின்னு சொல்லியிருப்போம். அதாவது சத் கிரியாஸ், அதாவது ஆறு கிரியாக்களில் இந்த கிரியா ஒன்று. நம்ம உடலில் இருக்கக்கூடிய தச நாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளில் பத்து நாடிகளை மட்டும்தான் மையப்பட்டு பட்டு பேசியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய யோக தத்துவங்களில் பத்து நாடிகளை மட்டுமே அதிகப்படியாக பேசப்பட்டுள்ளது. அதில் வந்துட்டு இடநாடி, பிங்கள நாடி, சுழிமுனை, அதில் தான் இந்த முக்கியத்துவம் வாங்கி இந்த பத்து நாடியில் முக்கியமான நாடி இந்த மூன்று நாடிகளை சொல்லியிருக்காங்க. அந்த மூன்று நாடிகள் எது அப்படின்னாக்கா இடநாடி, பிங்கள நாடி மற்றும் சுழிமுனை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இரண்டு நாடிகளை நம்ம சுத்தம் செய்துட்டோம் அப்படின்னாக்கா, அந்த இடநாடி பிங்கள நாடியை சுத்தம் செஞ்சிட்டோம்னா சுழிமுனை வந்து நல்லா செயல்படும் அப்படின்றது வரையறுக்கப்பட்டது. இந்த பயிற்சியை நீங்கள் கண்டினியூட்டியாக செய்துட்டு இருந்தீங்க அப்படின்னா, அதாவது வாரத்தில் இரு தடவை செய்யலாம், இல்லை மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் செய்யலாம், இல்லை மூணு டைம் செய்யலாம். ஸோ நமக்கு எப்படிலாம் டைம் கிடைக்குதோ, ஏன்னா இந்த பயிற்சி செய்கிறதுக்கு கண்டிப்பாக மனமும் உடலும் ஒத்து வரணும். மனம் நிலை பெற்றால் மட்டும்தான் இந்த பயிற்சியை மேற்கொள்ள முடியும். நாங்கள் கல்லூரி பருவத்தில் ஒரு ப்ராக்டிக்கலுக்காக நாங்கள் இதை செய்தது, செய்முறை பயிற்சிக்காக செய்தது. ஆனால் இந்த பயிற்சி வந்து ஒரு யோகிகளுக்கு கட்டாயமான ஒரு பயிற்சி. இதை ஏன் செய்யணும் அப்படின்னாக்கா, உடல் மனம் அப்படின்னு சொல்லுவோம். மனம் நிலையாக இருந்தால் மட்டும்தான் இந்த பயிற்சியை செய்ய முடியும். ஏன்னா ஒரு பயத்தில் ஐயோ எப்படி செய்கிறது அப்படின்ற ஒரு கண்டிப்பாக ஒரு பயம் கடந்து இருக்கும். மனம் உறுதியாக இருந்தது அப்படின்னா இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். ஸோ மனதை வந்து திடப்படுத்திட்டு எங்கள் கூட நாங்கள் பயிற்சி பெறும்போது பெண்கள்லாம் எளிதாக செய்தாங்க. இந்த பயிற்சியை நீங்கள் மேற்கொண்டுட்டு வந்துட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து கல்லூரி படிக்கும்போது மட்டும்தான் செய்தாங்க. அதுக்கப்புறம் யாரும் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஸோ இதை வந்து கண்டினியூட்டி, அதாவது தொடர்ச்சியான பயிற்சி மேற்கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய நாசி துவாரம், அதாவது முக்கிய பாதைன்னு சொல்லுவாங்க, சோச சோச பாதை, அதாவது இடநாடி பிங்கள நாடி, அதாவது சூரிய நாடி சந்திர நாடின்னு சொல்லுவாங்க.
இதுக்கு ஒரு பெயர் உண்டு, அதாவது மடை மாற்றுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. மடை மாறுதல் அப்படின்வாங்க. அதாவது காற்றை மடை மாற்றக்கூடிய வல்லமை வந்துட்டு நம்மளுடைய நாசிக்கு உண்டு. ஸோ அது மாதிரி மடை மாற்றி நம்ம பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து யாருக்கும் அதை பற்றியான விளக்கங்கள் தெரியல. காற்றை மடை மாற்றுறதுக்கு தான் நம்ம பிராணாயாமா பயிற்சியே செய்கிறோம். அது யாருமே அதை பற்றி பேசுறது இல்லை. நான் நிறைய பதிவுகளை பார்த்துட்ருக்கேன். ஒரு தெளிவான பதிவு இது வரைக்கும் ஒரு யோகத்தில் கொடுக்க மாட்றாங்க. ஏன்னா காற்றை மடை மாற்றக்கூடிய பயிற்சி, மடை மாற்றணும் அப்படின்றதே இன்னும் யாரும் சொல்லலை. பிராணனை மடை மாற்றுதல், மடை மாற்றுறதுனா ஒரு நாசிலிருந்து இன்னொரு நாசிக்கு அடுத்த நாசிக்கு மடை மாற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை நம்ம தெளிவுபடுத்தணும். மடை மாற்றுறதுக்கான முக்கியமான ஒரு பயிற்சி தான் இது சூத்திர நேத்தி. அந்த காலத்தில் வந்துட்டு காட்டன் துணியால் பயிற்சி எடுத்திருக்காங்க, வாழை நாரால் பயிற்சி எடுத்ததாக சொல்லப்படுது. ஸோ இப்போ வந்துட்டு இந்த கேத்த டியூப் அப்படின்னு வந்திருக்கு. இந்த டியூப் வழியாக நம்ம ஈஸியாக வந்துட்டு இந்த பயிற்சி மேற்கொள்ளலாம். இதில் என்ன ஒன்று அப்படின்னாக்கா, நம்மளுடைய நாசி துவாரத்தில் எந்த அளவுக்கு அழுக்கு, அதாவது கிருமிகளோ மற்ற பொருட்களோ உள்ளே போய் தங்கி இருந்தது அப்படின்னா, ஏன்னா நம்ம தினம் தினம் வந்து இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசங்களை உள்வாங்குகிறோம். அப்படி சுவாசங்கள் உள்வாங்கும் பொழுது எவ்வளவு கிருமிகளும் இருக்கலாம், அந்த நச்சு புகையாக இருக்கலாம், நம்மளுடைய சுற்றுச்சூழலில் வரக்கூடிய புகையாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம உள்வாங்கும் பொழுது நம்ம நாசி துவாரத்தில் எல்லாம் போய் தங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது தங்குச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், வெளிப்புறத்தில் இருக்கக்கூடியது, அதாவது புறத்தோட்டத்தில் இருக்கக்கூடியது மட்டும் தான் நம்ம க்ளீன் பண்ணுறோம். இது வந்து அகம் உள்ளே இருக்குது, உள்ளே இருக்கிறத நம்ம எப்படி சுத்தம் செய்கிறது? அதாவது நவ துவாரங்கள் சொல்லுவோம். ஒன்பது துவாரங்கள் இருக்கக்கூடிய மலத்துவாரம், அதாவது ஆசன துவாரத்தை சுத்தம் பண்ணுவோம். அது வந்துட்டு அபானத்துக்கு அபானத்துக்குரியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அபான காற்றுன்னு சொல்லுவாங்க, அப்பான காற்றுன்னு சொல்லுவாங்க. அங்கே இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், காலை கடனை முடிச்சுட்டு கால் கழுவுறோம். அது வந்து குயிர்கூறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பேர் இருக்குது, குயிர்கூறு அப்படின்னு சொல்லுவாங்க, அபானத்துக்கு உரியது. ஸோ இது மட்டும் இல்லாமல் குறி அப்படின்னு சொல்லுவாங்க. குறி அப்படின்றது வந்து நம்ம உயிர்குறி, அதாவது உயிர்குறினா ஆனந்த குறி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ரீப்ரொடக்டிவ் பண்ணுறோம் இல்லையா, ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அதுக்கு வந்து ஆனந்த ஆனந்தம் ஆனந்த குறி அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஸோ இந்த குறியை நம்ம க்ளீன் பண்ணணும், நம்ம சரியாக பண்ணுறதில்ல. இன்கேஸ் இங்கே உங்களுக்கு வந்துட்டு யூரின் வரல அப்படின்ட்டு நீங்கள் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போனீங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த டியூப் தான் வந்துட்டு உங்களுடைய யூரினலில் வந்துட்டு இன் இன் இன்செர்ட் பண்ணுவாங்க. ஸோ இதை பண்ணும்போது தான் நமக்கு வந்து யூரின் அந்த பைப் வழியாக வரும்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அந்த காலத்தில் யோகிகள் தானே தன்னை சுத்தம் செய்திருக்காங்க. அதாவது உடலே கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க.
உடல் தான் கோயில். அப்போ உடலை எப்படி சுத்தம் பண்ணோம்? நவ துவாரங்களை சுத்தம் செய்துட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வீடு சுத்தமாயிடும். வீடு தான் கோ நம்ம உடல் தான் கோயில். இப்போ கோயிலும் சுத்தமாயிடும். அப்போ இதுக்கு முக்கியமான வாசல் படி எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம சுவாசிக்கிற அந்த நாசி துவாரம், அப்புறம் ம மலத்துவாரம், இதெல்லாம் நம்மளுடைய வாசல் படி. இந்த வாசல் படி எல்லாத்தையுமே நம்ம சுத்தம் பண்ணாதான் உள்ளே போகிறவங்க சுத்தமாக போவாங்க. நவ துவாரத்தில் இருக்க அந்த உடலில் இருக்கக்கூடிய ஒன்பது வாசல் படியை சுத்தம் செய்யாமல் நீங்கள் மட்டும் நேராக வீட்டில் எப்படி கால் கழுவாமல் நேராக உள்ளே போகிறோம் இல்லையா, அதே கதை தான். கால் கழுவாமல் நேராக உள்ளே போனீங்கன்னா என்ன ஆகும்? எல்லா கிருமியும், கண்ணுக்கு தெரிஞ்ச கிருமி தெரியாத கிருமி எல்லாம் உள்ளே போயிட்டு தங்கிடும். அப்படி எல்லாம் உள்ளே போய் தங்குச்சுன்னா நமக்கு நோய் வர்றதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பை நம்மளே உருவாக்குனதாக இருக்கும். ஸோ அதனால தான் வீட்டுக்குள்ளே சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறோம், வெளியிருந்து வரும்போது கால் கழுவிட்டு உள்ளே வாங்கன்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கால் கழுவுறது போல் மூக்கு கழுவுறோம். அதாவது மூக்கு குளியல்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நம்ம ஜலநேத்தி பண்ணிவிட்டு சூத்திர நேத்தி பண்ணுவோம். அப்போ இது சூத்திர நேத்தி நல்லா உள்ளே போயிட்டு நம்ம அதை ரப் பண்ணும்போது, அதை தேய்க்கும் போது வீடு ரொம்ப சுத்தமாகுது, வாசல் படி வந்து ரொம்ப சுத்தமாக இருக்குது. இது சுத்தமாக இருந்தது அப்படின்னா, இதை நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா உள்ளே வரும்பொழுது நல்ல அழுக்கு இல்லாமல் நோய் இல்லாத ஒரு உடலை நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி உடல் இருந்தது அப்படின்னா நீங்கள் யோக நிலைக்கு அடுத்தடுத்த நிலைக்கு நீங்கள் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். சூத்திர நேத்தி செய்துட்டோம், நாடியை சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா மூக்கு தூரத்துலேருந்து, அதாவது நாசி தூரத்துலேருந்து நல்ல தூய்மையான காற்றை உள்வாங்கலாம். தூய்மையான காற்றை உள்வாங்கும் பொழுது உங்களுடைய நுரையீரலாக இருக்கலாம், உங்களுடைய இதயமாக இருக்கலாம், எல்லாம் புத்துணர்ச்சியாக இருக்கும். ஸோ இது வந்து புத்துணர்ச்சியாக இருந்தாலுமே உங்களுடைய உடலுக்கு நோயை நம்ம தவிர்க்கலாம். உதாரணத்துக்கு கொரோனா காலகட்டங்களில் நம்ம மூக்குக்கு மட்டும்தான் மாஸ்க் போட்டோம். நல்லா யோசித்து பாருங்கள், மூசு மூக்குக்கு மட்டும்தான் மாஸ்க்கு, முகக்கவசம் அணிவிச்சோம். மீதி எந்த தூரத்துக்குமே நாங்கள் நம்ம முகக்கவசம் போடவே இல்லை. அப்போ ஏன் மூக்குக்கு முகக்கவசம் அணிஞ்சோம் அப்படின்னா, மூக்கு வழியாக தான், நாசி தூரத்து வழியாக தான் எல்லாமே கிருமிகளும் உள்ளே போகுது அப்படின்றத நம்ம உணர்ந்தோம். ஆனால் கண் வழியாகவும் கிருமிகள் போகும், மூக்கு வழியாகவும் கிருமிகள் போகும், வாய் வழியாகவும் கிருமிகள் போகும், ஆசன வழியாகவும் ஆசனக்குறி வழியாகவும் போகும், உயிர்க்குறி வழியாகவும் போகும். ஸோ அப்போ நவதோரங்கள் வழியாகவுமே கண்டிப்பாக கிருமிகள் உள் போகும். ஆனால் நம்ம ஏன் மாஸ்க், அதாவது முகக்கவசத்தை முகத்தில் அணிஞ்சோம் அப்படின்னா மூக்கு வழியாகவும் நமக்கு வந்துட்டு நோய் அண்டக்கூடாது அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்படி அண்டக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு வாசல் வந்து நமக்கு முக்கியமான வாசல் அப்படின்றத நம்ம சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் தயவு செய்து இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். பயிற்சி உங்களுக்கு தேவை அப்படின்னா என்ன தொடர்பு கொள்ளுங்கள். இது வந்து ஃப்ரீயாகவே நான் சொல்லித்தரேன், மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுன்ட்டு. இதில் பணமோ எதுவுமோ இல்லை, இதை தெரிஞ்சுக்கங்க. இதை உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும். நம்மளுடைய சத்கிரியாஸ், அதாவது கிரியாவில் நிறைய வகைகள் இருக்குது. இது நம்ம உடலை க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு ஆறு கிரியா இருக்குது. இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மனத்தை மனசை க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது. உடலை மொதல் சுத்தமாக வைங்க. உடல் மனதோடு ஒன்றுபட வேண்டும், மனம் இறையோடு வாழ ஒன்றுபட வேண்டும், இறை ஆன்மாவோடு ஒன்றுபட வேண்டும். இதுதான் கூற்று. ஸோ இதை நீங்கள் தெளிவுபடுத்திங்க. வாழ்க யோகம், யோகம் வரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.